அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேய்பிறை சஷ்டி, அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி என்று முருகப்பெருமானை எப்படி நம்ம வழிபாடு பண்ணலாம், எப்படி விரதம் இருக்கலாம், இந்த அற்புதமான நாள் எந்த கிழமை எந்த தேதியில வருது, நம்ம வீட்டிலேயே எளிமையாக எப்படி வழிபாடு பண்ணலாம், என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம், என்னென்ன கோரிக்கைகள்லாம் இன்றைய நாள் முருகப்பெருமானிடம் வைக்கும் பொழுது நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றின தெளிவான ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கேன். பதிவு முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவு முழுமையாக பார்த்துட்டு இதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு மாதத்தில் தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி என்று இரண்டு திதிகள் வரும். இந்த இரண்டு திதிகளுமே முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி முருகன் அவதரித்த மாதமாக கருதப்படுகின்ற இந்த கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை சஷ்டி எப்ப வருது அப்படின்னா வருகின்ற 21/11/2024 வியாழக்கிழமை, நாளைய தினம் இந்த சஷ்டி திதி வர இருக்கு. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை அன்றைய நாள் முழுவதும் நம்ம தியானிப்பதும் சரி, அவருடைய நாமங்களை நாம் சொல்லிக்கொண்டே இருப்பதும் சரி, நம்ம வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி ஆகட்டும் இல்லை வளர்பிறை சஷ்டி ஆகட்டும், இதில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது ஒரு வருடத்துக்கு சஷ்டி என்று விரதம் இருந்து வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதனால இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை விரதம் இருந்தோ இல்லை நம்ம இயன்ற முறையிலோ நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் வைக்கலாம், என்னென்ன வேண்டுதல்கள் நிறைவேறும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு திருமணத்தடை அப்படிங்கிறது இருக்கும். 35 36 வயதுக்கு மேலே கூட நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஏதோ ஒரு காரணத்தினால தடையாயிற்றே இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் இன்றைய தினம் உங்களுக்கு இந்த பிரார்த்தனையை வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். ரெண்டாவது, குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பவர்களும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்பவர்களும், வேலையில் நல்ல பொசிஷன் அதாவது ப்ரொமோஷன் வேணும் அப்படிங்கிறவங்களும், அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே ஒரு கனவு, சொந்த இல்லம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு ஃப்ளாட்டாகவும் இருக்கலாம், இல்லை தனி வீடாகவும் இருக்கலாம். அது உங்களுடைய கனவு இல்லம் அப்படிங்கிறது ரொம்ப நாள் பட்டு எங்களால் வாங்கவே முடியல, அதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட இன்றைய நாள் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அதற்கு ஒரு சரியான ஒரு சூழ்நிலையை முருகப்பெருமான் ஏற்படுத்தி தருவார். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலுமே இன்றைய தினம் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம். நம்ம எல்லோருக்குமே தேவைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். ஒரு தேவை தான் இருக்குது, இந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே ஆசைகளும் தேவைகளும் ஒன்றே ஒன்று மட்டும் இருக்கிறது கிடையாது. நிறைய தேவைகள் இருக்கும்.
உடல் நோய் சரியாகணும், நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி அடுக்கடுக்காக நம்மளுடைய தேவைகள் பல இருந்தாலுமே இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த தேவைகள் எது முக்கியமான வேண்டுதலாக இருக்கிறது, எனக்கு இந்த விஷயம் அர்ஜென்ட், இப்பயே இது நடக்கணும் சீக்கிரமாக, நம்ம தேவைகள் பல இருந்தாலுமே எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்போம் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து அந்த வேண்டுதலை முன்னிறுத்தி அந்த ஒரு வேண்டுதலை மட்டுமே நினைத்து முருகப்பெருமானை இன்றைய தினம் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா பல தேவைகளை பல வேண்டுதல்களை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கும் குழப்பமாயிரும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது கடவுளுக்கே பார்த்திங்கன்னா நம்ம பிரபஞ்சம் எந்த விஷயத்தை நோக்கி இந்த இவங்க வேண்டுதல் வைக்கிறாங்க அப்படிங்கிறதுல கூட ஒரு குழப்பம் வரலாம். அதனால உங்களுக்கு தேவைகள் பல இருந்தாலும் அதை லிஸ்ட் எடுத்துட்டு இதில் எது ஃபஸ்ட்டு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே இந்த நாளில் முழுமையாக அது மேலே நம்பிக்கை வைங்க. அதை பற்றியே திங்க் பண்ணிட்டுருங்க. அது நடக்கணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமான்கிட்ட வேண்டுதல் வைங்க, நிச்சயமாக நிறைவேறும். சஷ்டி விரதம் கடைபிடிக்கும் முறையை பற்றி இப்போ பார்க்கலாம். நாளைய தினம் சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்து, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ளே எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகள், இந்த ஆடை தான் அணியணும் அந்த ஆடையை அணியக்கூடாது அப்படிங்கிறதுல துவைச்சு சுத்தமாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆடையை நீங்கள் அணிந்து கொண்டு நெற்றி நிறைய திருநீரை பூசிக்கொள்ளணும். அந்த திருநீர் பூசிக்கொள்ளும் பொழுது ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லிட்டு ஒரு 6 தடவை நாச்சியும் சொல்லிட்டு திருநீர் பூசிக்கொண்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படம் வச்சுருந்தாலும் சரி அல்லது விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி நீங்கள் பூக்களால் அலங்காரம் பண்ணுங்கள். விக்கிரகம் இருந்துச்சுன்னா உங்களால் எத்தனை பொருட்கள் வச்சு அபிஷேகம் பண்ண முடியுமோ அதை காலை நேரத்திலேயே அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பலன் தரும். அதனால் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணுங்கள். விக்கிரகம் இருந்துச்சுன்னா குறைந்தபட்சம் ஒரு பால் வைத்தோ அல்லது வெறும் சுத்தமான நீரை வைத்தோ அபிஷேகம் செய்து பூ வச்சு அலங்காரம் பண்ணுங்க. ஒரு தீபம் ஏற்றிவிட்டு மனசார உங்களுடைய பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறத முருகப்பெருமான்கிட்ட இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வேண்டிக்கோங்க. எனக்கு இந்த வேண்டுதல் இருக்குது, எனக்கு இதை சீக்கிரம் நிறைவேற்றி கொடு முருகா, நான் இன்றைய தினம் என்னால் இயன்ற வகையில், உங்களுக்கு விரதம் உங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து தான். நிறைய விரதங்கள் இருந்தாலும் நம்மளுடைய உடல் ஒத்துழைக்கணும் இல்லையா? நம்ம உடல் நல்லா இருக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த விரதங்களை அடுத்தடுத்த பூஜைகள் நம்ம செய்ய முடியும். நிறைய பேருக்கு நிறைய மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கலாம், இல்லை உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கலாம், அல்சர் இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய உடல் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதை வைத்து நீங்கள் ஒரு நேரம் விரதம் இருக்கீங்களா, இல்லை 2 நேரம் விரதம் இருந்துட்டு இரவு மட்டும் சாப்பிட்றீங்களா, இல்லை மதிய உணவு மட்டும்தான் எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கிறத முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி வச்சுட்டு இந்த காலையில் தீபம் ஏற்றி நீங்கள் என்ன மாதிரியான விரதம் இருக்க போகிறீங்க, எனக்கு என்ன வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மனசார முருகப்பெருமான்கிட்ட காலை நேரத்திலேயே சங்கல்பித்து கொள்ள வேண்டும். நம்ம எப்பயுமே ஒரு வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதை கரெக்டாக நடந்துக்கணும் இல்லையா? அதனால் காலை நேரத்திலேயே இந்த மாதிரி விளக்கெலாம் ஏற்றிட்டு எனக்கு இந்த வேண்டுதல் இருக்கு முருகா, எனக்கு நீ நிறைவேற்றி தரணும், நான் இன்றைய தினம் உன்னை இப்படி தான் வழிபாடு பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் காலை நேரத்திலேயே வந்து சங்கல்பம் செய்து கொண்டு உங்களுடைய விரதத்தையும் உங்களுடைய அன்றாட வேலையையும் நீங்கள் துவங்கிறது சிறப்பானது. நாளை காலை துவங்கிய இந்த விரதத்தை நாளை மாலை 6 மணிக்கு நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, மாலை நேரத்தில் நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை குளிச்சுட்டு அதே மாதிரி முருகன் ஃபோட்டோ முன்னாடி வந்து நீங்கள் வந்து அந்த பூக்கள் வாடி இருந்துச்சுன்னா மாற்றிட்டு புது பூ வைங்க. சக்கோண தீபம் மாலை நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதை ஏற்றி நீங்கள் 6 நெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். முடிந்தவர்கள் 6 தீபத்தையும் நெய் தீபமாக ஏற்றுங்க. முடியாதவர்கள் ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றி மற்ற 5 தீபத்தையும் வந்து சுத்தமான நல்லெண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். 5 கூட்டு எண்ணெய், 3 கூட்டு எண்ணெயை வந்து பயன்படுத்தக்கூடாது. முருகனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கலாம், அடுத்தது 6 வகையான கலவை சாதங்கள் வைக்கலாம், 6 வகையான பழங்கள் வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். இதில் எது உங்களுக்கு முடியுதோ அதை படைத்து வழிபாடு பண்ணலாம். சிலரால் வந்து இவ்வளோ படையெல்லாம் எங்களால் தயார் செய்ய முடியாது, நாங்கள் வேலைக்கே போயிட்டு 8 மணிக்கு தான் வருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட எளிமையான முறையில் கல்கண்டு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லாட்டி வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இந்த மாதிரி வைத்து கூட நீங்கள் வந்து வழிபாடை நிறைவு செய்து கொள்ளலாம். முருகப்பெருமான் நம்மிடம் எதிர்பார்க்கிறது முழுமையான நம்பிக்கையோடு இருக்கானா அப்படிங்கிறத தான் வந்து பார்ப்பாங்க. நம்ம மேலே எவ்வளோ விருப்பமாக காலை முதல் இந்த நாள் முழுவதுமே நம்மளை நினச்சிட்ருக்கான் அப்படிங்கிறது தான் நினைப்பாங்க. அதனால அந்த நாளில் வந்து யார்கிட்டையும் ஒரு சண்டை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் விலகி வர்றது, யார்கிட்டையும் கோவப்படாமல் இருக்கிறது, மனசார யாருக்கும் கெட்டது நினைக்காம இருக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய வழிபாடாக தான் கருதுவாங்க. அதனால் முருகப்பெருமான் மீது நீங்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது தான் முருகன் பார்ப்பாரே தவிர, நீங்கள் எவ்வளோ படையல் போடுறீங்க, எவ்வளவு பிரம்மாண்டமாக வந்து எனக்கு அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்க மாட்டோம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு அதிகப்படியான வலிமை உண்டு. நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அதுதான் முதல்ல நடக்குமே தவிர, நம்ம வந்து செய்யக்கூடிய செயல் அதன் பிறகு தான் நடக்கும். அதனால தான் நம்ம பெரியவங்க பாசிட்டிவான திங்கிங் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேர்மறையான எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை நல்ல வழிக்கு கொண்டு போகும். அதனால் இன்றைய நாள் முழுவதுமே நேர்மறையான எண்ணங்களோடு இருங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது நடக்காது, அது வராது, இது இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்காம நிச்சயமாக நடக்கும். திருமண தடையாக கண்டிப்பாக எனக்கு திருமணம் நடக்கும், கண்டிப்பாக எனக்கு குழந்தை பிறக்கும், கண்டிப்பாக நான் நிறைய மதிப்பெண்கள் வந்து வாங்குவேன், கண்டிப்பாக நான் வீடு கட்டுவேன், கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். இந்த மாதிரி நேர்மறையான எண்ணங்களை வைத்து இன்றைய நாள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முடிந்தவர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பானது. இப்போ நம்ம வீட்டில் கூட விளக்கேற்றுவோம், சாமி கும்பிடுவோம். அது வந்து ஒரு நேரம் விளக்கேற்றுவோம், ஒரு நேரம் விளக்கேற்றாமல் கூட நிறைய பேர் இருப்போம். ஆனால் கோவிலில் தினமும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி அபிஷேகம் செய்து அவருக்கான மந்திரங்கள் வந்து சொல்லி அதுக்கு வந்து சக்தி அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல போய் நம்ம வழிபாடை வைக்கும் பொழுது அங்கே போய் ஒரு 10-15 நிமிஷம் நம்ம கோவிலில் நேரத்தை செலவிடும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் ரொம்ப சீக்கிரமாக நிறைவேறும். அப்படி நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய சந்நிதியை 6 முறை வலம் வரணும். வந்து உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. அந்த 6 முறை வலம் வரும்போது ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த 6 எழுத்து மந்திரத்தை உச்சரித்து கொண்டு வரலாம். இல்லை திருப்புகழில் உங்களுக்கு என்ன பாடல் தெரியுதோ அதை சொல்லலாம். இல்லை வேறு முருகன் சார்ந்து என்ன மந்திரங்கள்லாம் உங்களுக்கு தெரியுதோ அதை நீங்கள் சொல்லலாம். எதுவுமே தெரியாதுன்னா ஓம் சரவணபவ அப்படிங்கிற 6 எழுத்து மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு 6 முறை வலம் வந்து கோவிலில் ஒரு 10 நிமிஷம் உக்காந்துருங்க. அங்கே பிரசாதம் தராங்கன்னா அதை வந்து வேணான்னு சொல்லாமல் அதை சாப்பிட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையும் உங்கள் உடலில் இருக்க பிரச்சனையும் நிச்சயமாக சரியாகும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு சார்ந்த கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். முருகன் நம்மளுடைய வேண்டுதலை செவி சாய்த்து கேட்டு நம்மளுடைய வேண்டுதலை சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் உங்களுக்காக மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய நலனுக்காகவும் வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கங்க. நிச்சயமாக நிறைவேறும். கவலையே வேண்டாம். கந்தன் இருக்க கவலை எதற்கு? அதனால் கவலைப்படாமல் சந்தோஷமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற எண்ணத்தோடையே நாளைய தினம் விரதம் தொடங்குங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.